குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி வரை அவர் நிற்கிறார் இந்த சுக்கிர பகவான். குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவரு அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இப்படிதான் போவார் ஒரு ஒரு ராசியில. டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இதை வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. இது வந்து லாப ராசி. என்ன சொல்றாங்க இதை? லாபத்துக்குள்ள ராசி இந்த கும்பராசி என்பர்கள் அப்படிங்கிறாங்க. இவங்க எதுலேயுமே ஒரு லாப எண்ணத்தை எதிர்பார்ப்பாங்க, எல்லா விஷயத்திலையும் சரி. லாபம்னா காசு பணம் கிடையாதுங்க, ஒரு அன்பை எதிர்பார்ப்பாங்கன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இவங்க எல்லாத்துலேயும் ஒரு மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க கும்பராசி கும்ப லக்னக்காரங்க.
ஏன் அதோடைய கும்பத்தோட கலசம் கொடுத்துருக்காங்களா? அப்ப இவங்க எங்கே போனாலும் ஒரு தனியாக ஒரு தனிமையா தெரியக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. தன்மானத்துக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்க. அதே மாதிரி நிறைய பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும் இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்கள்ட்ட. ஏன்? இது ஸ்திர ராசி. ஸ்திரன ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி எதுனா இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள். அது எல்லாமே ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட அப்படியே சூறாவளி வேகத்துல அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்குங்க. இந்த காற்று, அதாவது இந்த மிதுன ராசியில் உள்ள காற்று ராசி வந்து சூறாவளி காற்றுங்கிறாங்க. அப்ப இதுல எது இவங்க எதுலையுமே ஃபாஸ்டா இருப்பாங்களா? ஃபாஸ்டான சிந்தனை, எதுலையுமே நம்ம டக்குன்னு முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்கும்? கும்பராசி கும்ப லக்னக்கார்ட்ட நிறைய இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. இவங்ககிட்ட இந்த பிறண்டு பேசுறது இதுதான் பேச மாட்டாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க இவங்களுடைய கேரக்டர். அது மட்டும் இல்லாம நிறைய படிப்பு, கல்வி, ஞான அறிவுனா பயங்கரமா இருக்கும் இவங்கள்ட்ட. இவங்கள்ட்ட நிறைய ஒரு பிரம்மாண்டமான யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதுலையுமே நம்ம பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்குங்க? இந்த லக்னம் இந்த ராசிக்காரட்டாங்க. இவங்க மதிப்பு மாதிரி இவங்க தேடி போனா இவங்களை தேடி எல்லாமே அமையும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல கும்ப லக்னம் கும்பராசி சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா பொதுமக்கள்கிட்ட பாருங்க நல்ல பேர், இவர் மாதிரி யாரும் எடுக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்க. அப்படிப்பட்ட இந்த ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த லக்ன இந்த ராசிக்காரர்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திர பலன் நம்ம பார்ப்போம். இது வந்து பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். நான் எல்லாமே ஒரு பொது பலனாக கொண்டு போறேன். இது ஃபுல்லாக வாழ்நாள் பலன் கிடையாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப தசாபுத்தி என்ன நடக்குது, உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா, உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கிறார்? ஏன்னா நம்ம உடம்புல என்ன ஒன்பது நவகிரக ஒளிகள் ஏங்குது, அது எந்த ஒளிகள் பலவீனமோ அதை வச்சுதான் உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அந்த நேர டைம் வரும்போது எல்லா நேரத்துக்குமே ஒரு பிரச்சனை வரும்னு இருக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நேர பிரகாரம், அதாவது இந்த தசாபுத்தியை வச்சுதான் சொல்றாங்க. இத்தனை வயசுல உனக்கு திருமணம் நடக்கப்பான்னு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்குப்பா அப்படிம்பாங்க. எதை வச்சு சொல்றாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சுய ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன் வாழ்நாள் பலன் கொண்டு போறீங்க? உங்க பிறப்பு ஜாதகம் தான் மெயின், விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். சில பேர் இந்த கோச்சார பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்குங்க. இது பார்த்துக்கிறது பலன் எடுக்கிறது தான் கரெக்டா வரும். சரிங்களா? இப்ப கிரகக்கோள்கள் எங்கெங்க இருக்குது, அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சியில எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்துல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா உங்க ராசிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மேஷ ராசியில. எட்டாம் பாவத்துல கேது பகவான், எட்டாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில. பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது விருச்சக ராசியில. பதினோராம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, உங்களுடைய சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து ரொம்ப நட்பு கிரகம். இதுல ரொம்ப நட்பு கிரகம்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு கும்பராசி எடுத்துக்கலாம். அது இல்லாம அது பாவக ரீதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதியாக வர்றார். கும்ப லக்னமா இருந்தாலும் சரி, கும்பராசியா இருந்தாலும் சரி, நான்கு குடைவர் பிளஸ் ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி குடைவர். அப்போ அந்த பாக்கியம் பிளஸ் குடும்பம் நாலு நல்லா பலமா இருக்குது. அப்போ இது நல்ல ஒரு ஸ்தான அதிபதியாக உங்களுக்கு வர்றாங்க பாருங்க, நல்ல ஒரு ஸ்தான அதிபதியாக வர்றாங்க. இதுதான் இங்க அமைப்பு. நல்ல ஒரு ஸ்தானத்துல கிரகங்கள் பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. இது போய் கேந்திர சுக்கிரனா உங்களுக்கு மாறுது. அதாவது உங்க வாழ்க்கையில கேந்திர சுக்கிரனா மாறுது. இது கேந்திரத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார் உங்களுக்கு. எதிர்பாராத யோகம், நிறைய விஷயம் அப்படியே டோட்டலா மாறும் பாருங்க. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார் உங்களுக்கு எதிர்காலத்தை. நான் சொல்றேன், நிறைய பேருக்கு கும்பராசிக்கு என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி அப்படிம்பாங்க. ஏழரை சனில ஜென்ம சனி. ஜென்ம சனினா ஒரு சில பேருக்கு சனி பகவான் கெடுப்பான்னு சொல்லுவாங்க. அதனால சனி பகவான் ஒரு சில பேர் கொடுப்பாருங்க. சனி பகவான் எல்லாரும் தப்பான கிரகம்னு சொல்றாங்க. அவர் ரொம்ப ரொம்ப சுப கிரகம் என்னை பொறுத்தவரையும். உங்களுடைய கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் போன ஜென்மத்துல என்ன கர்ம வினையோ அந்த கர்ம வினையை இந்த விஷயத்தை கொண்டாந்து கொடுப்பார் உங்க ஜாதகத்துல அமைப்பு. அவர் தான் நம்முடைய ஜாதகத்துல கர்ம வினையை எடுத்துக்கொள்ள சொல்லக்கூடிய கிரகம். அப்ப சனி பகவான் நல்லா இருக்கணும். போன ஜென்ம பிறவினா சனி பகவான் தான். அப்ப எதுலையுமே நீதி நேர்மையான கிரகத்தை சொல்றாங்க அந்த கிரகத்தை. அப்ப இந்த கிரகம் ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் மாதிரி எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. நம்மளுடைய சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறது விஷயத்த சொல்றாங்க. ஈஸ்வர பகவான்னா யார்? சனீஸ்வர பகவான் தான். நவகிரகத்திலே நவகிரகத்துல நம்ம ஒரு மனிதனை இயக்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தாங்க. ஏன் பொதுமக்கள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் வேணுமா? சனி பகவான் நல்லா தான் இருக்க முடியும், இல்லைன்னா இருக்காது. பொதுமக்கள்கிட்ட எல்லாமே சனி பகவானுடைய தொடர்பு நல்லா வேணும். அதனால அந்த சனி பகவானை கெட்ட கிரகம்னு சொல்லாதீங்க. நிறைய பேர் அதை சொல்றாங்க. இருக்கையிலே ஒரு சுப கிரகம்னா சனி பகவான் தான். உங்க வாழ்க்கைக்கு ஏத்தாப்புல உங்க வாழ்க்கையில உங்களுடைய திசாபுத்தியை பொறுத்து தான் சனி பகவான் பலனை கொடுப்பார். விதியில லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் இதனால வரைக்கும் வக்ரமா இருந்தார். யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ, நிறைய பேருக்கு சொல்றேன், உடம்பு ரொம்ப மந்தமா இருப்பாங்க பாருங்க, சோம்பேறியா போயிருப்பாங்க, உடலு சோர்வு நிறைய இருக்கும்.
ஒரு நிம்மதியான ஒரு சுகம் அவங்கள்ட்ட இருக்காதுன்னு அர்த்தம். சனி பகவான் யாருக்கு ஜாதகத்துலையும் சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், எதை எடுத்தாலும் சோம்பேறியா இருப்பீங்க. வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் போயிருப்பாங்க, நிறைய வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கும் சரியா இருந்தது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் பாருங்களேன் இருந்திருக்கும். ஏதாச்சும் இப்ப இடையில பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகம் சின்ன ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தாலும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருப்பாரு. இதே சரியா இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துருப்பாரு, இல்ல வேலை மாற்றத்தை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை கொண்டு வந்து கரெக்டா வச்சிருப்பார் இந்த இடத்துல. நண்பர்கள், பெருங்கொண்ட பணம், வருமானம், இன்கம், இதுல ஏதாச்சும் ஒரு சின்ன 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 தடையை கொடுத்துருப்பாரு. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரியா இல்லைன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பலனை கொடுக்க மாட்டார். ஏன்னா அஞ்சு வரலும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல என்ன திசா புத்தி அதை பொறுத்தா பலன்கள். நல்ல திசா புத்தி இருந்தால் அந்த ஏழரை சனியில டாப்பா வந்தவங்க பல பேர் கும்பராசிக்காரங்க. நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அவர் சொல்றாரு கும்பராசிக்கு ஏழரை, நான் கேட்டேன் உங்களுக்கு ஏழரை சனி வந்தப்பறம் தான் எல்லா யோகமும் கிடைச்சிச்சையா அப்படின்னு. ஆமா அப்படிங்கிறார். அவருக்கு பண லாபம் எல்லாமே இந்த ஏழரை சனி தான் சனி பகவான் கொடுத்துட்டு போயிட்டாருங்க. மிகப்பெரிய யோகம் தான் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவருக்கு எப்பப்பெல்லாம் ஏழரை சனி வருதோ அப்பெல்லாம் அவர் நல்லா டாப்பா வந்திருக்காரு. அவங்க ஜாதகத்துல நான் டேட்டை முத கொண்டு கம்பேர் பண்ணி கரெக்டா கேட்டேன். இந்த சனி பகவான் இப்போ வந்தாரு, இந்த நேரத்துக்கு அப்புறம் உங்களுடைய தொழில் ரீதியா எப்படி இருந்துச்சு, பயங்கரமான லாபத்தை பார்த்தீங்க? ஆமா அப்படின்னாரு. இது வந்து உதாரணம், எல்லாத்துக்குமே சனி பகவான் கெடுக்கிறான்னு சொல்றாங்களா, உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். ஏன்னா அந்த ஒரு சில பேர் சனி பகவான் யோகமா இருந்துட்டா இவருடைய வளர்ச்சியை யாராலும் கெடுக்க முடியாதுங்க. இவர் வளர்ச்சி பயங்கரமா போயிடும். அதான் சொல்றோம்ல, சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி மாதிரி கெடுக்க முடியாது. சனி கொடுக்கறத யாராலும் கெடு தடுக்கவே முடியாதுங்க. இவர் கொடுத்தாலும் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. வரலாற்று காணாத அளவுக்கு கொடுப்பாருங்க சனி பகவான். இதுதான் அவருடைய ஸ்பெஷலே. ஆனா ஒரு மனிதனை ரொம்ப சோதிச்சு, ரொம்ப ஒரு கஷ்டப்படுத்தி, மனசுல ரொம்ப நோக வச்சு அப்புறம் தான் கொடுப்பார். சனி பகவான்கிட்ட உள்ள ஸ்பெஷலே இதான். எடுத்தவன நல்ல விஷயத்த கொடுத்துருக்க மாட்டார். கொஞ்சம் அழ விட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு அப்புறம் தான் கொடுப்பார். ஆனா கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கல, என்ன இப்படி இருந்தவர் இப்படி இருக்காரா அப்படிங்கிறது நீங்க கேள்வி கேட்கற அளவுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அதான் சனி பகவான். இப்ப சனி பகவான் கொஞ்சம் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. நான் சொன்னல நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. கும்பராசிக்கு பொசிஷன் சூப்பரா இருக்கு. சுக்கிர பெயர்ச்சியும் பாருங்களேன், சூப்பரா அனுகூலமா இருக்கு உங்களுக்கு. நாலாம் இடம் எடுத்தவனா உங்களுக்கு என்ன சொல்றது, இடம் பூமி சம்பந்தமாக யாரெல்லாம் மூவ் பண்ணி போறீங்களோ சூப்பரா இருக்கும். இடம் பூமி சம்பந்தமா நிறைய நல்ல விஷயம் இருக்கும். தொழில் பட்டையை கிளப்புவாங்க. தொழில் ரீதியா சொல்றேன், தொழில் பயங்கரமான லாபத்தை பார்க்க போறாங்க. இடம் பூமி சம்பந்தமா பிசினஸ் நல்லா இருக்கும். தொழில் சம்பந்தமாக நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அப்ப நான் தொழிலுக்கு கேரண்டியா சொல்றேன், உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு உண்டு.
தொழில்ல இப்ப கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்ச் கிடைச்சிருக்கும். தொழில நல்லா ஏதாச்சும் ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கணும். இல்லைன்னா அந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா கிடைக்கும். தொழில் ரீதியா சொல்றேன், நல்ல லாபங்கள் கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல உள்ள கலகங்கள் சரியாகும். வேலை உத்தியோகத்துல உள்ள பிரச்சனை சரியாகும் நிறைய பேருக்கு. ஏன்னா அந்த கிரகமைப்பு பதினொன்னுல மூணு கிரகம் பலமா இருக்குது. சுக்கிர பகவான் கேந்திரத்துல இருக்காரு, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப வேலை உத்தியோக பிரச்சனை சரியாகும்ல, ஏதாச்சும் ஒரு மாற்றம், நல்ல ஒரு மாற்றம் வரும் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக. உயர் பதவி, ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எந்த ஒரு ப்ரொமோஷனுமே கிடைக்க மாட்டேது. அப்படி பண்ற ஃபீல் பண்ற அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல ஒரு அனுகூலம், கண்டிப்பா ப்ரொமோஷன் உண்டு. அது தனியாராக இருந்தாலும் சரி, கவர்மெண்டாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி படிப்பு கல்வி, நீங்க கல்வியில எதிரே பார்த்துக்க மாட்டீங்க. கல்வியில மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. படிப்பு கல்வி சம்பந்தமா மாணவ மாணவிகள் சொல்றேன், சூப்பரா டைமிங் நல்லா இருக்கு. கல்வி சம்பந்தமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தாலும் உங்களுடைய விஷயம் நல்லா இருக்கும். கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு இந்த நேரம் மட்டும் சூப்பரா இருக்கு. அரசாங்க தேர்வு எழுதுறீங்களா? இப்ப எழுதுங்க அரசாங்க தேர்வை, சூப்பரா இருக்கும் டைமிங். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு அரசு சம்பந்தமாக. கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். எழுத்து கடிதம், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தம் இருந்துச்சு பார்த்தீங்களா, எல்லாமே இருக்க முடியாதே உங்களுக்கு, எல்லாமே இருக்க மாட்டீங்க ரெண்டரை வருஷமா, இந்த பிரச்சனை சரியாகும். திருமணம் நடக்காம தட்டிக்கிட்டே போகுது பார்த்தீங்களா. பல பொண்ணு பார்த்துட்டாங்க, இத்தனை பொண்ணு பார்த்தாலும் அமையலைங்க. அனைவருக்கும் அமைஞ்சிரும். ரெண்டாவது திருமணம் அமைஞ்சிரும். முதல் திருமணம் நல்லா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். குழந்தை இல்லாத அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்க போது நிறைய பேருக்கு பாருங்க. இந்த நேரத்துல பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பளவுக்கு சரியாகும். இடம் சம்பந்தமா, பூமி சம்பந்தமா, வண்டி, வீடு எல்லாமே அமைய போகுது நிறைய பேருக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில மாத்தி அமைக்க போறாரு பாருங்க உங்களுக்கு. ஏன்னா அவர் உங்களுடைய அதிபதி சாரத்துல அனுசத்துல போறாருங்க. அதனாலதான் உங்களுக்கு இங்க நல்லா பலன் சொல்றேன். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இரும்பு தொழில், I T I field, share marketing எல்லாமே லாபத்தை பார்ப்பீங்க நீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கம்ப்யூட்டர், எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். தந்தையோட சொத்துக்கள், அரசியல் தொடர்பு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எங்கே போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும் உங்களுக்கு. சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு டாக்குமெண்ட்டை பெண்டிங்காக இருந்தாலும் சரி, இப்போ சரியாகும் பாருங்க உங்களுக்கு. சரியாகி உங்க பக்கம் ரிசல்ட் கிடைச்சிரும்.
பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறப்ப அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். மெயினாக லாட்ரி யோகத்தை பத்தி நிறைய கேட்கிறவங்க கும்பராசி என்பதுலாம் நான் கண்டிப்பா யோகம் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது உங்களுக்கு. லாட்ரி யோகம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன், அந்த வீடு கொடுத்த அதிபதி பதினோராம் இடத்துல செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அப்ப பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போதுன்னு காட்டுறாரு. அப்ப லாபங்கள் சூப்பரா இருக்கு லாட்ரி யோகத்துல. கண்டிப்பா பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், பிடிவாத குணம் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. பிடிவாத குணம், விடாமுயற்சித்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள். இவங்களுடைய எண்ணங்கள் எப்பவுமே தொழில், லாபம், பிசினஸ் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை அதிகமாக இருக்கும். சிறு சிறு பயணத்தை ரொம்ப மேற்கொள்ளக்கூடிய நபராக இருப்பாங்க. நாலு பேர் மதிக்கிறப்ப நம்ம வாழணும், ஒரு அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், எண்ணங்கள் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன். தொழில் நல்லா இருக்கு. எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது இந்த நேரத்துல. எது சம்மந்தமான கிடைக்கலாம். அரசாங்கம் அரசியல் துறை நல்லா இருக்கும். உடல் மருத்துவ செலவுமே இல்லை, நிம்மதியா வாழ போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். போலீஸு, இராணுவம், அதாவது இந்த துறையில உள்ளவங்க, வண்டி வாகனம் பிசினஸ் பண்றவங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே நல்லா லாபத்தை பார்க்க போறீங்க இந்த காலத்துல. வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க டாப்பா இருக்கும். அப்ப எல்லாமே முயற்சியை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தசாபதி நல்லா இருந்துட்டா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே ஆடம்பரமா யோசிக்கக்கூடிய நபர்கள் இவங்க. இதுலையுமே பிரம்மாண்டமா பெருசா சிங்க சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி இரண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. வருமான இன்கம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இனிமேதான் டைம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த தன லாபங்கள் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு அனுகூலம் கிடைக்கும். குழந்தைகள்ட்ட ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை பண்ணுவீங்க. தொழில் பண்ணலாம்ங்கிற சிந்தனை நிறைய வரும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. தனம் பணம் பணம் கொடுத்திருந்த பணம் இப்ப கிடைக்கும். தங்கம் பொன் பொருள் சேர்க்க சூப்பராக இருக்கும். அரசியல் துறை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிசினஸ் நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பராக இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம் ஸ்டாப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் நல்லா இருக்கும். மருத்துவ செலவும் இல்லை. எதிர்பார்த்த வெற்றி எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை அமைச்சு கொடுக்குறார் இந்த நேரத்துல இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசியில் பிறந்தவங்களுக்கு பொறுமையான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இதுலையுமே அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், எப்போதுமே குடும்பம், லாபம், வெற்றி இதை பற்றி பார்க்கக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த தன லாபங்கள் பாருங்க பயங்கரமாக இருக்குது. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுடைய நட்சத்திரவே சாரம் அவரது அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால சொல்றேன். உங்களுக்கு வீடு, இடம், பூமி இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இனிமேல் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. டாக்குமெண்ட் எழுத்துக்கிறதுல ஒரு பிரச்சனை நீங்கும். இடம் சம்மந்தமா பூமி சம்மந்தம் உள்ள பிரச்சனை சரியாகும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதியா இருப்பீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பிஸ்னஸ்ல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தொழில் ரீதியாக நல்லா லாபத்தை வைப்பீங்க. இனிமேல் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை சம்மந்தம் பிஸ்னஸ் பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு வெளியூர்ல பிஸ்னஸ் பண்றவங்க அனைவருக்கும் சொல்றேன் பயங்கரமா இருக்கும். கலை ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்தாரு இந்த புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு. அப்போ பொறுமையா இன்னும் நீங்க ஜெயிக்க வேண்டிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.